இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சின்ன வீட்டு தோட்டம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது முல்லை செடி, அப்புறம் நம்ம ரோஜா. கோயம்புத்தூரில் இருக்க செடி தான் வந்து இப்போ தூத்துக்குடியில் இருக்குது. இது எங்கள் மாமியார் வீட்டு தோட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் ரெட் கலரில், அதை தவிர ஒரு நாலஞ்சு கலரில் வச்சுருந்தாங்க. செடிகள் எல்லாமே நெருக்கம் நெருக்கமாக தான் இருக்கும். நாங்கள் போயிருந்தப்போ வேறு ஒரு பூ பூத்துருந்துச்சா, எல்லாமே வந்து எங்கே போனாலும் நீ தாண்டி இருக்க அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு அழகு. ரோஸ் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே செம்பருத்தி செடி கூட வந்து செவ்வந்தி, அதை தவிர நிறைய பச்சிலை செடிகள் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் மாமியாருக்கு தான் தெரியும். இது எங்கள் மாமியார் வீட்டு குட்டி தோட்டம். ஸோ இதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு இங்கே தான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும். இதுக்கு முன்னாடி காமிச்சது அதுதான் எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸும் கூட. இதில் பார்த்தீங்கன்னா ஜாதி பூ, அதை தவிர சீத்தாப்பழ மரம், கருவேப்பிலை மரம், நம்ம வீட்டில் இருந்த அந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம், அதெல்லாமே வந்து ரொம்ப பெருசாக மாறிடுச்சு. அது எல்லாமே அங்கே தான் இருக்குது. அதை தவிர குண்டு மல்லி செடி, இது வந்து இருவாச்சி மல்லி செடி. இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா பீட்ரூட் கொய்யா ஆப்போசிட்டில் கருகி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் வந்து கருகி போச்சு. ஸோ இதுதான் நம்ம வீட்டு ஸ்டார் ஃப்ரூட்டு. அதை தவிர இந்த ஒரு மரம் இருக்குது, இது பேர் தெரில. ம மகாக்கனி ஒன்று இருக்குது, தேக்கு மரம் ஒன்று இருக்குது, ஆறு ஏழு மாதுளை செடி இருக்குது, ரெண்டு மாமரம் இருக்குது, ரெண்டு தென்னை மரம் இருக்குன்ட்டு இந்த குட்டி இடத்துக்குள்ளேயே கசகச நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல வந்து இதில் வந்து ஒரு தென்னை மரமும் அதை தவிர முருங்கை மரம் மட்டும்தான் நிறைய இருந்துச்சு. ரொம்ப வெயில் அடிக்கும். தூத்துக்குடி வெயில் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எரி எரியும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக செடி வச்சு இது பண்ணது. எங்கள் மாமியார் தான் பாதி வச்சது. நாங்கள் இங்கே கொண்டு போய் வச்சாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் எல்லாமே எங்கள் மாமியார் தான். இப்போல்லாம் அந்த அளவுக்கு வெயில் இல்லைங்க, வீடே செம்ம குளு குளுன்னு இருக்கும். அதை தவிர பார்த்திங்கன்னா வாழை மரம் செம்ம ஹைட்டில் வளர்ந்துருந்துச்சு. இது வந்து நம்ம பஜ்ஜி போடுற வாழை தான், ஆனாலுமே செம்ம வளர்த்தி தாருமே ரொம்ப பெருசு. அது வந்து இதுக்கு முன்னாடி உரக்குழி இருந்த இடத்துல தான் வந்து வாழை மரம் வளருது அப்படின்னாங்க. ஸோ அந்த இயற்கை உரம் அப்படின்றதுனால அவ்வளோ ஒரு வளர்ச்சி. அதே மாதிரி இது தென்னை மரமும் நம்ம வச்சதான். குறுமரம்னு தான் வாங்கிட்டு வந்தோம். பார்த்தோம்னா ஒரு சைடாக வளர்ந்துட்டு போகுது. இது எல்லாமே பச்சிலை செடி, அதே மாதிரி இது எல்லாமே மல்லி செடி. இவங்களை ஞாபகம் இருக்கா? நம்ம வீட்டு மாடியில் இருந்த மாமரம் தான். ஸோ.
வீட்டில் இப்போதைக்கு இவ்வளோதாங்க இருக்குது. இனி அடுத்த டைம் ஊருக்கு போகிறப்ப இருக்கிற மாற்றத்தெல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.